بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. இன்னும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர்கள் தோழர்கள் மீதும் இன்னும் நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இன்றைய சமுதாயத்தில் நம்முடைய ஈமானை வழிகெடுப்பதற்கு இப்லீஸ் ஒரு பழைய பகைவனாக மட்டுமல்ல, புதிய உருவங்களில் நம்மை சூழ்ந்திருக்கும் அபயமாகவும் உள்ளான். அந்த உருவங்களில் ஒன்றுதான் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இவை போன்ற அனைத்து இணையதளங்களும். ஷைத்தான் எப்போதுமே மனிதனை வழிகேட்டிற்கு அழைப்பவன்தான். முன்பெல்லாம் நேரில் வந்து காமம், கோபம், பெருமை, பொறாமை போன்றவைகளின் மூலம் நம்மை அழைத்தான். இப்போது அந்த வேலைகளை சாமானியமாகவும் அழகாகவும் ரசிக்க வைக்கத்தக்க வகையிலும் சமூக ஊடகங்கள் மூலம் செய்கின்றான். குறிப்பாக இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற செயல்களில் நாம் அறிந்தோ அறியாமலோ பல தவறுகள் நடக்கின்றன. குறிப்பாக Instagram reels, TikTok, YouTube shorts போன்றவற்றில் பெண்கள் தங்களது முகம், அழகு, உடை, அலங்காரம், உடல் வடிவம் மற்றும் நடனம், பாடல்கள் போன்றவற்றை பதிவு செய்வது மிகவும் பெருகி வருகின்றது. இதற்கு பெயர் கண்டென்ட் கிரியேஷன் என்று வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய பார்வையில் இதற்கு பெயர் வெட்கமின்மை மற்றும் பாவங்களை பரவச் செய்வதாகும். இஸ்லாம் எதையெல்லாம் எதிர்க்கின்றதோ அதையெல்லாம் சர்வசாதாரணமாக எந்தவித கூச்சமும் பயமும் இன்றி அலட்சியமாக செய்து வருகிறார்கள். நஊது பில்லாஹி மினஹா. வீடியோ எடுத்து பதிவிடுவதில் என்ன தவறு இருக்கின்றது? அது ஒரு சாதாரண விஷயம் என நினைக்கின்றோம். ஆனால் ஒரு பெண்மணி தனது முகம், உடை, அழகு போன்றவற்றை உலகிற்கு காட்டும்போது இஸ்லாமிய நெறிமுறை அங்கே மறுக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வெட்கமுடையவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று. ஆனால் இப்பொழுதெல்லாம் என்ன நடக்கின்றது? டைரக்ட் மெசேஜ் DM மூலம் பெண்கள் ஆண்கள் ஒருவரோடு ஒருவர் பேசுகின்றார்கள். சில நேரங்களில் அடையாளமற்ற பேச்சுகளாக முடிகிறது. ஷைத்தான் எதை எதிர்பார்க்கின்றானோ அதை அங்கே செய்கின்றார்கள். இப்லீஸ் மகிழ்ச்சியாகும் தருணமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் தருணமும் அதற்காகத்தான். இஸ்லாம் என்ன கூறுகின்றது? உங்கள் அழகை வெளிப்படுத்த வேண்டாம், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் ரீல்ஸ் என்ற பெயரில் லைக்ஸ், ஷேர், கமெண்ட் என்ற பேராசையில் இஸ்லாம் கட்டளைகளை மறந்து விடுகின்றார்கள். நஊது பில்லாஹி மினஹா. ஹிஜாப் என்பது நம் உடல் அழகை மறைப்பதற்காகத்தான். ஆனால் ஹிஜாபை சேல் செய்கின்றேன் என்ற பெயரில் சில சகோதரிகள் தங்களுடைய உடல் அழகை வெளிப்படுத்துகின்றார்கள். இன்னும் சில சகோதரிகள் தலைக்கு மட்டும் ஷால் போட்டுக்கொண்டால் போதும் என்று நினைக்கின்றார்கள். இஸ்லாமிய பெண்கள் மேக்கப் போட்டுக்கொள்ளும் வீடியோவும் மெஹந்தி ஆர்டிஸ்ட் என்ற பெயரில் தான் முஸ்லிம் என்பதை மறந்து வாழ்வதும் என்றும் இருக்கின்றார்கள்.
அதற்காக ஒவ்வொரு ஊருக்கும் சுற்றித் திரிகிறார்கள். உழைத்து சாப்பிடுவதை மறுக்கவில்லை இஸ்லாம். ஆனால் ஒழுக்கத்தை முறையாக பேண வேண்டும் என்று கண்டிப்போடு கூறுகின்றது. மெஹந்தி, மேக்கப் போட்டுக் கொண்டு ஸ்லோமோஷன் வீடியோ போட்டால் அது நேரடியாக கண்கள் பாவம் செய்வதை தூண்டும். இவர்கள் எல்லாம் லைக்ஸ், ஃபாலோஸ், கமெண்ட், புகழ் எல்லாம் வருவதை பெருமை என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அதுவெல்லாம் வெற்றி அல்ல. அது இப்லீஸ் வலையில் சிக்கிக் கொள்கின்ற வெற்றி கோட்பாடேயாகும். மற்ற பெண்கள் இதை பார்த்து நானும் இப்படித்தான் செய்ய வேண்டும் என நினைக்கின்றார்கள். இது பாவங்களின் முன்னோடியாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரால் ஒரு தவறான வழி ஆரம்பிக்கப்படுமோ அவருக்கே அந்த பாவம் மட்டும் அல்ல, அந்த வழியில் பிறர் நடக்கும்போது அவர்களது பாவங்களும் சேர்க்கப்படும் என்று. நஊது பில்லாஹி மினஹா. இஸ்லாமிய பெண்ணின் மிகப்பெரிய அழகு அவளது அடக்கமும் வெட்கமும் ஒழுக்கமும் தான். ஹிஜாப் என்பது இறுக்கமான துணியோ முகமூடி கொள்கையோ அல்ல. அது அல்லாஹ்வின் அச்சத்தோடு கண்ணியமாக அணிந்து கொள்ளக்கூடிய ஆடையாகும். ரீல்ஸ், ஃபாலோவர்ஸ், லைக்ஸ் எல்லாம் நிலையானவை அல்ல. ஆனால் அல்லாஹ்வின் திருப்தி என்பது நிலையானது. இஸ்லாமை கண்ணியத்தோடு கடைபிடிப்பது ஒவ்வொரு முஸ்லிம் பெண்களின் மீதும் பெரும் பொறுப்பாகும். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் விதத்தில் இப்லீசுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் அல்லாஹ்வின் பாதையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற பாவ காரியங்களில் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இன்னும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.